இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உம்முடைய கரம் பராக்கிரமம் உள்ளது. சங்கீதம் 89:13. உமக்கு வல்லமையுள்ள புயம் இருக்கிறது. உம்முடைய கரம் பராக்கிரமம் உள்ளது. உம்முடைய வலது கரம் உன்னதமானது. தாவீதின் குடும்பத்தார் மிகுந்த தாழ்ச்சியில் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட கர்த்தரின் கிருபையை என்றென்றைக்கும் பாடுவேன், அவருடைய கிருபை தலைமுறை தலைமுறையாக இருக்கும் என்று தாவீது துதித்து பாடுகிறான். தேவனுடைய சுபாவங்களில் ஒன்று, அவர் தம்முடைய ஜனங்களுக்கு நன்மைகளை மாத்திரம் செய்ய விரும்புகின்றார். கர்த்தர் தமது ஆவியினால் ஒவ்வொருவரையும் அபிஷேகம் செய்திருக்கிறார். தமது உறுதியான உடன்படிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். அவரது புயம் உங்களை பலப்படுத்துகிறது. அவரது கரம் உங்களோடு கூட உறுதியாக இருக்கும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் பயத்தினால் நிறைந்திருக்கிற உங்களது கரத்தை அல்ல, உங்களது கருத்தையும் அல்ல. கர்த்தருடைய கையே பலத்தினால் நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய வலது கரமே உங்களை இறுக பிடித்துள்ளது. அவரே உங்களை கரத்தை பிடித்து கருத்தாய் நடத்துவார். அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு விரோதமாக அநேகர் எழும்பலாம். எதிராக நிற்க பலனில்லாமல் கூட போயிருக்கலாம். ஆண்டவர் தாமே வலது கரத்தினால் உங்களை தப்புவித்து தமது அதிசயமான கிருபையை விளங்கப்படும்படி அவரது உன்னதமான வலது கரத்தை, பராக்கிரமம் செய்கின்ற கரத்தை நாம் பிடித்து கொள்வோம். எல்லாரும் அறியும்படி அவரே நமக்காக பராக்கிரமம் செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய கரம் பராக்கிரமம் செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.